திக்கெட்டும் புகழ் மணக்கும் அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் முன்னோடிகளாம் ஐயன் திருவள்ளுவரையும் பாவேந்தர் பாரதிதாசனாரையும் தொழுது ஒருங்கிணைப்பாளராம் அப்பா நீலகண்டத்தமிழன் அவர்களையும் வணங்குகிறேன். மேலும் இந்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் பூக்களாம் ஔவை திரு ராஜாமணி அம்மையார் அவர்களையும், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா தொலைக்காட்சியின் மேலாண் இயக்குனராம் அம்மா திருமதி sivakami Shanmugasundaram அவர்களையும், இசைக்குயிலாம் திருமதி கிரிஜா ராஜசேகரன் அவர்களையும், தொடர் கவியரங்கத்தின் சாதனை நாயகியாம் அம்மா பவானி அம்மா அவர்களையும் மற்றும் கற்பகம் அம்மா அவர்களையும் மற்றுமுள்ள கவி ஆளுமைகள் அனைவரையும், சீர்மிகு ஆசிரியர் விருதிற்காக சிறப்பாக பாடுபட்ட திருமதி கல்யாணி அம்மா அவர்களையும் வணங்குகிறேன். இந்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில் நானும் ஒரு பூவாக இணைந்திருப்பது எனது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. இந்த அமைப்பில் வந்தாரை வாழ வைக்கும் தமிழகமாம், அதுபோல வந்த கவிஞர்களை வரவேற்று வளர்த்து விடுவது சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. ஆம், அப்பா நீலகண்டத்தமிழன் அவர்கள் கண்டிப்பில் ஒரு கண்டிப்புமிக்க காவலராய் பிழைகளை திருத்தி நல்வழிப்படுத்துகிறார். கற்றுக் கொடுப்பதில் ஒரு சிறந்த ஆசிரியராய் அனைவருக்கும் நெளிவு சுழிவுகளை கற்றுத்தந்து எவ்வாறு கவியமைக்க வேண்டும், எப்படி அந்த கவியை இன்சுவைமிக்க கவியாக மாற்ற வேண்டும் என்பதெல்லாம் மிகவும் அழகாக எடுத்து விளக்குகின்றார். அத்தகைய சிறப்பு யாருக்கும் வராது. தான் மட்டுமே சிறந்தவர்களாக வேண்டும், தான் மட்டுமே உயர்ந்த புகழ் பெற வேண்டும் என்று இருக்கும் இந்த உலகத்தில் தனக்கு கிடைத்த விருதை தன்னை போல் வளரும் கவிஞர்களுக்கு பகிர்ந்து கொடுத்த பண்பாளர் அப்பா நீலகண்டத்தமிழன் அவர்கள். இந்த இலக்கிய பூங்காவில் நானும் ஒரு பூவாக இணைந்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அமைப்பில் எனக்கு மிகவும் பிடித்தது கவியரங்கம் மற்றும் பட்டிமன்றம். நான் இணைந்து ஓர் ஆண்டுகளே ஆகின்றன. இதற்கு முன் எண்ணற்ற கவிஞர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் வளர்த்து வரவேற்று வாழ்வளித்த ஒரு அமைப்பாக இந்த இலக்கிய பூங்கா அமைப்பு திகழ்கிறது. இது மட்டுமா, இன்னும் பல்வேறு சிறார்கள் நிகழ்வும் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருக்குறளை வளர்க்க வேண்டும், திருக்குறளின் புகழை உலகமெங்கும் பரப்ப வேண்டும் என்ற குறிக்கோளோடு திருக்குறள் படித்தல் என்ற நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. நானும் 1330 குறள்களை வாசித்து உலக சாதனை சான்றிதழ் பெற்றுள்ளேன் என்பதை மிக பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வாய்ப்பினை அளித்து மென்மேலும் வளர காரணமாக அமைந்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா அமைப்பிற்கு எனது நன்றிகளையும் வணக்கங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் சத்யவதி குமார், திருப்பூர் மாவட்டம். நன்றி, வணக்கம்.